ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம காலையில் எழுந்த உடனே ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா நம்முடைய வேலைகள் முழுவதையும் நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இங்கே பெரிய அளவுக்கு நன்மைகள் வந்து நடக்குமாங்க. இது kanchimahan maha periyava அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்தின ஒரு எளிய பரிகார முறை தான். நம்ம காலையில் எந்த ஒரு நேரத்துலையுமே எந்திரிக்கலாமாங்க. சிலர் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வேலையில் எந்திரிப்பாங்க. பெண்களாக இருந்தால் வீட்டில் சமையல் பண்ணணும், அதுக்காண்டி 4, 4:30, 5 மணி அந்த அளவில் வந்து எந்திரிப்பாங்க. நீங்கள் எத்தனை மணிக்கு காலையில் எந்திரிச்சாலுமே பரவாயில்லைங்க. காலையில் 10 மணிக்கோ 9 மணிக்கோ எப்போ எந்திரிச்சாலும் நம்ம அந்த ஒரு நாளில் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்மளுடைய உள்ளங்கையை பார்த்து 3 தடவைகள் உச்சரிக்கணுமாங்க. பெருமாளை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் தினசரி காலையில் கூறிட்டு வந்தீங்கன்னா இதனால் மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளை வந்து நடக்குமா. இது kanchimahan maha periyava அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். நம்ம இந்த ஒரு மந்திரத்தை காலையில் எப்போ வேணாலும் கூறலாம். எப்போ நம்ம எந்திரிக்குமோ நம்ம பெட்டில் இருந்து எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி கிழக்கு திசையவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு திசையில் அமர்ந்துக்கலாம். எந்த ஒரு திசையில் அமரணும்னு ஒன்றும் கிடையாது. கிழக்கு திசை இருந்துச்சுன்னா உங்களுக்கு கிழக்கு திசை எங்கிட்ட இருக்குன்னு உங்கள் ஊரில் இருந்தீங்கன்னா தெரியும். வெளியூருக்கு போனால் தெரியாது. அப்படி கிழக்கு திசை தெரிந்தால் அந்த ஒரு திசையை நோக்கி நீங்கள் அமர்ந்துக்கோங்க. கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து கொண்டு உங்களுடைய உள்ளங்கை இருக்குல்லவா, உள்ளங்கையை பார்த்துக்கோங்க. உள்ளங்கையை பார்த்துட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம 3 தடவை கூறணுமாங்க. இந்த மாதிரி நம்ம காலையில் எழுந்து ஒரு மந்திரத்தை 3 தடவை கூறிட்டு அதுக்கப்புறமா நம்முடைய வேலைகள் முழுவதையும் நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னா அந்த ஒரு நாளில் நமக்கு இருந்த கஷ்டங்கள், துன்பங்கள், வர இருக்கின்ற துன்பங்கள் எல்லாமே நீங்குமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு அதுக்கப்புறமா உங்களோட வீட்டில் முகம் பார்க்க கண்ணாடி இருக்கும் அல்லவா, அந்த கண்ணாடியை பார்த்துட்டு இன்றைய நாளில் எனக்கு வர வேண்டிய அதிர்ஷ்டங்கள் என்னை தேடியே வரணும், எனக்கு வருகின்ற துன்பங்கள் அனைத்துமே விலகணும், எல்லா பிரச்சனைகளுமே நீங்கணும், எந்தவித துன்பங்களும் பிரச்சனைகளும் எனக்கு வரக்கூடாது, இந்த ஒரு நாளானது மிகவும் இனிமையான நாளாக அமையணும் அப்படின்னு நீங்கள் கண்ணாடியை பார்த்து கூறிட்டு வரணுமாங்க. முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடியை பார்த்து உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவாக பேசிக்கணுமாங்க. உங்களை பார்த்து நீங்களே நெகட்டிவாக உங்களுக்கு ஏதாச்சும் தோணுச்சு அப்படின்னா அதனால உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் தான் வருமாங்க. முகம் பார்க்க கண்ணாடியை பார்த்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் வந்து நடக்குமா. நம்ம காலையில் விடிய காலையோ எப்போ எழுந்தாலும் சரி அப்பொழுது கூறி வர வேண்டிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம் இதுதான். பெருமாளை நினைத்து கொண்டு கூறுங்க உள்ளங்கையை பார்த்து. ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதயாத். இதுதான் அந்த பெருமாளுக்குரிய மந்திரம். இதை மட்டும் நீங்கள் காலையில் எழுந்து எப்பொழுது வேண்டுமானாலும் கூறிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் அன்றைய நாள் வர இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். அதுக்கு தான் இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் வந்து கூறணும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.